என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 20வது அதிகாரத்தில் 19வது வசனத்தில், தூற்றிக்கொண்டு திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துவான், ஆதலால் தன் உதடுகளினால் அலப்புகிறவனோடே கலவாதே. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இடத்தில் நமக்கு கொடுக்கிற எச்சரிப்பு மற்றும் ஆலோசனை எப்படிப்பட்டது? தூற்றிக்கொண்டு திரிகிறவன் என்ன செய்வானா? ரகசியங்கள் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி விடுவான். இன்றைக்கு நீங்களும் பல சமயத்தில் சில பேர்கிட்ட நம்பி சில ரகசியமான காரியங்களை சொல்லியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கே தெரியாது, அப்படிப்பட்டவங்க தூற்றி திரிகிறவர்களாக இருப்பாங்க. நீங்கள் சொன்ன அடுத்த நிமிஷமே அந்த காரியெல்லாம் அப்படியே காற்றில் பறக்க ஆரம்பித்து விடும் பாருங்கள். ரகசியங்கள் எல்லாம் அப்படியே வெளிப்படுத்தி விடுவார்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, தூற்றிக்கொண்டு திரிகிறவர்களிடத்தில் உன் வாயை எந்த சமயத்தில் திறந்துடாத, எந்த ரகசியத்தை அவங்கள்ட்ட சொல்லிடாத. நிச்சயமாய் அவர்கள் எல்லா இடத்திலும் அதை குறித்து பரவ செய்து விடுவார்கள். அது மாத்திரமல்ல, தன் உதடுகளில் அலப்புகிறவர்களோடு கூட நம்ம கலக்கவே கூடாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் நண்பர்களை சற்று நிதானித்து பாருங்கள். அலப்பிக்கொண்டே இருக்கிறாங்களா? யாரையாவது ஒருத்தரை குறித்து குறை பேசிக்கொண்டே இருக்கிறாங்க, புறம் பேசி கொண்டு இருக்கிறாங்க, அவன் இப்படி பண்ணிட்டான், அவன் இப்படி பண்ணிட்டான், இப்படியே பேசி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் தயவு செய்து அவங்களெல்லாம் விட்டு வெளியில் வந்துடுங்க, விலகி வந்துடுங்க. அப்படிப்பட்ட நட்பே வேண்டாம். ஏனென்றால் நாட்கள் போக போக நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு நபராய் மாறிவிடுவீர்கள். ஒருவேளை நீங்கள் இப்படிப்பட்ட அலப்புகிற காரியத்தை செய்து கொண்டிருப்பீர்கள் சொன்னால் இன்றைக்கு அதற்கு முற்றுப்புள்ளி வைங்க. அப்படிப்பட்ட காரியத்தை கர்த்தர் வெறுக்கிறார் பாருங்க. அருமையான மகனே, அருமையான மகளே, தூற்றுகிற ஒரு நாவாய் நம்முடைய நாவு இருக்கக்கூடாது. எல்லா சமயத்திலும் கர்த்தரை துதிக்கிறதாய், கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறதாய், கர்த்தருடைய அன்பை வெளிப்படுத்துகிறதாய் நம்முடைய நாவு காணப்படட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூடி இருப்பதாக. ஆமீன்.